அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே ஒவ்வொரு நாள் தொடங்கும் போதுமே நம்மளுடைய ராசிக்கான பலன் என்ன இருக்குமோ, நாம் இன்றைக்கி எந்த விஷயத்தை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு ஒரு ஆர்வமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இப்போது குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் இது நிச்சயம் நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட பலன்களை தான் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பிட்டு இந்த வீடியோ துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவன்மலை ஆண்டவர் பிடிக்கும் அப்படின்னா சிவன்மலை சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நம்மளுடைய ஊரில் நிறைய கோவில்கள் இருந்தாலும் கூட குறிப்பிட்டு நாம் என்றைக்குமே வியந்து பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு இருக்குங்க. அந்த வகையில் ஒன்று தான் சிவன்மலை கோவில் அப்படின்னு சொல்லலாம். சிவன்மலை கோவிலுக்கு என்ன ஒரு அப்படி ஒரு அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்குது. அந்த ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் முருகப்பெருமான் வந்து உத்தரவிடக்கூடிய பொருள் தான் அங்கே வைப்பாங்க. அந்த பொருளின் மூலமாக, அங்கே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொருளின் மூலமாக உலகத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னலாம் நிறைய பெயர்ச்சிகள் நடக்கும், மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தற்போது அந்த பெட்டியில் ஒரு விபூதி நிறைந்த திருவோடு, ஒரு ருத்ராட்சம் மற்றும் திருப்புகழ் புத்தகம் வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தற்போது வணங்கப்பட்டு வருது. அந்த நிலையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கும்போது நாம் இப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதற்கு முன்பு மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்களை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் அப்படின்னு பார்க்கும்போது துலா ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு உதவ நல்ல உள்ளங்கள் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்த நாட்களில் ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலும் கூட உச்சமாக இருப்பதன் மூலமாக உங்களுக்கு மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஆண்டு தான் இந்த 2025 அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய் சஞ்சாரத்தால் மன நிம்மதியும் மனோ திடமும் உண்டாகக்கூடிய காலகட்டம். தெளிவான சிந்தனையுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. முயற்சிகளில் சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய அறிமுகம் கண்டிப்பாக கிடைக்கும். உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. திடீர் செலவு உண்டாகும். வாகனங்களில் போகும்போது கவனம் அதிகமாக தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எப்போதும் போல் சாதாரணமாக எதையுமே எடுத்துக்காமல் வாகனங்களில் போகும்போது அதிகமான எச்சரிக்கையோடு போகிறது உங்களுக்கு நல்லது.
சரி, தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் எல்லாம் நீங்கும். போட்டிகள் குறையறதுக்கான வாய்ப்பு அதிகம். பழைய பாக்கிகளை வசூலிப்பதால் வேகம் உங்களுக்கு அதிகமாக காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தெளிவாக சிந்தித்து எதையுமே வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சூரியனுடைய சஞ்சாரத்தால் புதிய பதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்க்குறாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் கண்டிப்பாக உங்களுக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த பிரச்சனைகள் கூட தீரக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு உண்டாகலாங்க. உறவினர் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கூட கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு முயற்சியில் சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்களை செய்து முடிக்கிறதுல திறமை கண்டிப்பாக வெளிப்படும். பண வரத்து உங்களுக்கு கூடும். கலைத்துறையினருக்கு அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. மனக்கவலை உண்டாகும். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாமலும் கூட உங்களுக்கு இருக்கலாம். அதனால் எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் நல்லபடியாக சாப்பிட்டு அதுக்கப்புறம் உழைக்கிறதுக்கு ஆரம்பிங்க. அதே போல் எதிலுமே கவனமாக செயல்படுறது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உடல் சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்க்கிறது, வேலையில் அதிகமான கவனம் செலுத்துறது நல்லது. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டியதாகவும் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் கண்டிப்பாக பெறக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்க போகுதுங்க. குறிப்பிட்டு இந்த வருடம் 2025ஆம் வருடம் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியில் இந்த துலாம் ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்கிறதால உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. செயல் திறமை உங்களுக்கு வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வந்து சேரும். மாணவர்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை நீங்கள் படிக்க வேண்டியது இருக்கலாம். மனம் தளராது நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். சரி, இது மட்டும் இல்லாமல் சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதங்களில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வரக்கூடிய நாட்களில் எடுத்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமான போக்கையே கொடுக்கும். மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள நேரிடலாம். வெளியூர் பயணம் செல்ல வேண்டியிருக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. இந்த மாதம் மன நிம்மதி அடையக்கூடியதாக இருக்கும். காரிய தடைகள் விலகும். விருப்பங்கள் கைகூடும். மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். பயன் தரக்கூடிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய சம்பவங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அதே போல் விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெறக்கூடிய காலகட்டம். எதிர்பாலினத்தால காரிய அனுகூலம் ஏற்படலாம். எதிலுமே எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். புதிய ஆர்டர்கள் வந்து சேரக்கூடியதாகவும் பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வமும் காட்டுவீங்க. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை வணங்க காரிய அனுகூலம் உண்டாகும். மனக்கவலை தீரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. இவையெல்லாம் அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமையுது.
இது மட்டும் இல்லாமல் மேலும் உங்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, துலா ராசிக்காரர்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடை மேற்கொண்டு வாங்க. இந்த காலகட்டத்தில் அது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். எப்போதுமே குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது நல்லது தான். அதில் குறிப்பிட்டு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மேலும் சில விஷயங்களை தவிர துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலானவை சாதகமாகத்தான் நடக்க போகுது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக முடியும். நீண்ட நாட்களாக முன்னேற முடியல அப்படின்னு வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு இந்த மாதம் படிப்படியாக வளர்ச்சி கொடுக்கும். பொருளாதார நிலையிலே ஏற்ற இறக்கங்கள் இன்னும் சில நாட்களுக்கு உங்களுக்கு தொடரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு மாதத்தின் துவக்கத்திலேயே வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால் முடிவெடுக்க முடியாமல் திணறக்கூடியதாக கூட இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். ஆன்மீக பயணம் செல்வீங்க. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல அதிகமான கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. திட்டமிட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். தொழிலை எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் அங்கீகாரமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பது, புதன் இணைவது ஆகியவை சின்ன சின்ன நெருக்கடிகளை போக்கக்கூடிய அளவுக்கு திருப்தியான வருமானத்தை கொடுக்கும். முயற்சிகள் அதிகமாக உங்களுக்கு கை கொடுக்கும். உழைப்பு வீண் போகாது. நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலகட்டம் இது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பிப்ரவரி மாதத்தில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கிறது போலவே அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் துலாம் ராசியினருக்கு நினைத்த உடனே எல்லாமே சாதகமாக நடக்க வேண்டும் என்பதை மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். சில நேரங்களில் உங்களுக்கு சின்ன சின்ன தடங்கல்களோ ஏதாவது ஒரு பிரச்சனையோ வரும்போது நீங்கள் கலங்கி நிற்காம திடமாக இருந்து திட்டமிட்டு வேலைகளை செய்து முடித்தீங்க அப்படின்னா போதும், அதுவே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நினைத்தது கண்டிப்பாக செய்ய முடியும். அவசரப்படாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த விஷயங்களில் துலாம் ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டுமோ அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்பது நல்லது. எந்த விஷயத்தையுமே எடுத்தேன் கவித்தன்னு செய்யாமல் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறதால நீங்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு காண முடியும். குறிப்பிட்டு நவகிரக வழிபாடு மேற்கொண்டுட்டு வாங்க, அது உங்களுக்கு நிச்சயமாக நல்லதொரு பலனை கொடுக்கும். மேலும் இது மட்டும் இல்லாமல் பரிகாரங்களாக உங்களுக்கு என்ன மாதிரியாக செய்ய சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஏழை எளியவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது, அவர்களுக்கு இல்லாத ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கறது, முக்கியமாக அன்னத்தை தானமாக கொடுக்கறதே மிக சிறந்தது அப்படின்னு சொல்கிறதால அன்னதானம் கொடுக்க, ஏதோ ஒரு 2 பேருக்கு உணவு இல்லாதவங்களுக்கு உணவு கொடுங்க. இவையெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குறிப்பிட்டு சனிக்கிழமை நாட்களில் தானமாக கொடுக்கறது, அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கொடுக்கறது மேலும் சிறப்பை பெற்றுக் கொடுக்கும்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் என்ன மாதிரியான பலன்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.